ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் எப்பொழுது சந்தோஷம் நம்மை எட்டி பார்க்கும் என்று என் நேரமும் காத்து கொண்டிருக்கும் என் குழந்தையிடம் பேசுவதற்காக நான் வந்துள்ளேன். அம்மா, நீயே எனக்கு சந்தோஷம் இல்லை என்று சொல்கின்றாயே, அப்படியானால் அந்த சந்தோஷத்தை எனக்கு தந்துவிட உன்னால் முடியாதா? முடியாத காரியமா? நினைத்தால் என் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தந்துவிடலாமே. நீ எப்படி வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருக்கிறாயே என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமே எதிர்பார்க்காத நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத மனநிலையில் இருக்கும் பொழுது நடந்து முடிந்து விடுகிறது. உன்னால் அத்தனை சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியவிட்டாலும் சரி, சில நேரங்களில் நீயும் அதற்கு ஏற்றாற்போல உன்னை மாற்றிக்கொள்கின்றாய். நம் வாழ்க்கை இப்படிதான் ஆகிவிட்டது, இனிமேல் இதை நினைத்து வருந்துவதால் என்ன பலன் இருக்கிறது? இது எந்த போக்கில் நம்மை அழைத்து செல்கின்றதோ அந்த போக்கிலேயே நாமும் சென்றுவிட வேண்டும் அல்லவா? என் குழந்தை, நீ நினைத்து விட்டாய், என் தாயானவள் நமக்கு உதவி செய்யாமல் இருக்கின்றாள், இனிமேல் நம் வாழ்க்கை நாம் தான் பார்த்தாக வேண்டும் என்கின்ற மனநிலை என் குழந்தைக்கு வர ஆரம்பித்து விட்டது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலையை உணர்ந்துதான் அம்மா உன்னோடு பேசுவதற்காக வந்துள்ளேன். நீ உன் மனதிற்குள் இந்த தாயானவள் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று நினைக்கின்றாய். வாழ்க்கை அதிகாலையில் எழுந்து நின்ற உடனேயே இன்றைய நாள் நமக்கு நல்ல நாளாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாக மாற்றிவிட வேண்டும் என்று தான் நீயும் முயற்சி செய்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகள் உனக்கு ஒவ்வொரு நாளுமே வித்தியாசமாக இருக்கிறது. ஒரு நாள் பிரச்சனைகள் வந்தால் அடுத்த நாள் வேறு விதமாக வருகிறது. எல்லா பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இந்த குழந்தை என்னிடம் சரணடைந்து எனக்கு நல்ல பதில் கிடைக்காதா என்று காத்து கொண்டிருந்தாய். நிச்சயமாக அம்மா உனக்கு இன்று நல்ல தெளிவினை கொடுத்து விடுகிறேன். மனிதர்களின் மனம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. உன்னை போல எல்லாரும் இருப்பார்கள் என்று நீ நினைப்பது தவறான விஷயம் அல்லவா? அவரவர் மனநிலைக்கு ஏற்றவாறு உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை. அதை புரிந்து கொண்டு நீ சற்று ஒதுங்கி இரு என்று தான் அம்மா சொல்கின்றேன். சில நேரங்களில் நீ அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றாய். நீ எதிர்பார்க்கின்ற அன்பு உனக்கு கிடைத்துவிட்டால் போதும், இந்த உலகத்திலேயே வென்று விடலாம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். யாரும் உனக்கு துணை வேண்டாம், நாம் எதிர்பார்க்கின்ற அன்பு ஒன்றே நமக்கு வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்கும் என்று என் குழந்தை நீ மனதிற்குள் இருக்கின்றாய். ஆனால் அந்த அன்பு உனக்கு கிடைக்காதா?
அந்த அன்பு உனக்கு கிடைக்காத பொழுது அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் என் குழந்தை நீ வேதனைப்படுகின்றாய். நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது என்று தெரியாமல் ஏதாவது வார்த்தைகளை நம்மிடம் பேசிவிடுகிறார்கள் என்று என் குழந்தை நீ மனமுடைந்து அழுததை உன் தாயானவள் நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையின் கண்களிலிருந்து வந்த கண்ணீர் எல்லாம் நிச்சயமாக இந்த தாயானவளின் மனதை ரணமாக்கியது. என் குழந்தையே, உனக்கு அந்த அன்பு வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். அன்பு என்பதை ஒரு பொழுதும் கேட்டோ நீ அவரிடம் நின்று கெஞ்சியோ பெறக்கூடாது. அது தானாக கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்தால் மட்டும்தான் அதற்கு சக்தி இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ கெஞ்சி கூத்தாடி பேசுகின்ற அன்பிற்கு ஒரு பொழுதும் மதிப்பு இருக்காது. அந்த அன்பினை நீ பெற்ற பிறகு அது உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நிலைத்து இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்று நீ ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தாயா? மனிதர்கள் நேரத்திற்குள் ஏற்றாற்போல தன்னை மாற்றிக்கொள்ளும் பொழுது மற்றவர்களின் உறவுகளுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட மதிப்பது கிடையாது. பேசுகின்ற பேசுகின்ற வார்த்தைகள் என்னவாக இருக்கும் என்று கூட அறியாமல் அடுத்தவர்கள் மனது அது புண்படுத்துமே என்று தெரியாமல் பேசிவிடுகிறார்கள். இத்தனை பேச்சுகளையும் கேட்ட பிறகு என் குழந்தையினுடைய மனது மட்டும் எங்கே அமைதியாக இருக்கும்? என் குழந்தை, நீயோ சில நேரங்களில் உன்னுடைய கோபத்தில் நீயோ எல்லை மீறும் பொழுது ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசித்தான் விடுகின்றாய். அது கடைசியில் மிகப்பெரிய பிரச்சனையாக உன் வாழ்க்கையில் வெடித்து நிற்கிறது. இப்பொழுது இந்த பிரச்சனைக்கு முடிவு தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இது நம் வாழ்க்கை அல்லவா? இன்றோடு முடியப் போவதில்லையே. காலம் முழுவதும் எப்படியாவது கொண்டு செல்ல வேண்டுமே. எப்படி இதிலிருந்து விடுபடுவது, எப்படி இந்த பிரச்சனை தீர்ப்பது என்று என் குழந்தை நீ மனவேதனையில் இருக்கின்றாய். சில நேரங்களில் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு சென்று விடலாம் என்கின்ற எண்ணங்கள் கூட உனக்கு தோன்றுகிறது. ஆனால் எதிர்காலத்தை நினைத்து பயம் உனக்கு எப்பொழுதும் இருக்கிறது. நமக்கு இப்பொழுது உடலில் இருக்கின்ற பலு எப்பொழுதும் இருக்குமா? நம் மனதில் இப்பொழுது இருக்கின்ற தெம்பு எப்பொழுதும் இருக்குமா என்ற சந்தேகம் உன்னை பற்றி உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. உன் அம்மா நானும் நீ இந்த வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்ல வேண்டும், நீ இதை விட்டு சென்று விட வேண்டும் என்று நான் ஒரு பொழுதும் உன்னிடம் கூற வரவில்லை. ஏனென்றால் நீ எந்த அன்பிற்காக ஏங்கி நின்று இத்தனை அவமானங்களை சந்தித்தாயோ அவர்கள் முன்னால் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதை நீ பிரிந்து சென்று தான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது.
அவர்களிடம் இருந்தே நீ உன்னுடைய வேலைகளை சரியாக செய்யும் பொழுது, உன்னுடைய புகழ் வாழ்க்கையில் உயரும் பொழுதுதான் செய்த தவறினை நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. ஏனென்றால் நீ அந்த அன்பிற்கு தகுதியானவர் என்பதை புரிய வைக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட்டு ஓடி ஒதுங்க ஆரம்பித்தால் ஒளிய வேண்டும் என்று நினைத்தால் நீ எப்பொழுதுமே காலம் முழுவதும் ஓடிக்கொண்டே தான் இருக்க வேண்டியிருக்கும். அதனால் என் குழந்தை எதையும் கண்டு ஓடி ஒளியாமல் எதிர்த்து நின்று துணிந்து நின்று வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதும் உனக்கு வேண்டும். இன்று உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமைக்கு காரணம் செல்வாக்கு உன்னிடம் இல்லாததுதான் என்றால், அந்த பணம் உன்னிடம் குறைவாக இருப்பதுதான் காரணம் என்றால், நிச்சயமாக பணம் என்ற ஒன்று இன்று ஒருவர் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நாளை மற்றவர் கையில் சென்று சேரும். யாருடைய கையிலும் அது நிலையாக நிற்பது கிடையாது. யார் ஒருவர் பணம்தான் வாழ்க்கையில் முக்கியம் என்று பணத்தின் அருமையை தூக்கி கொண்டு திரிகிறார்களோ, மிக விரைவாகவே நிச்சயமாக யாராவது ஒரு அன்பால் ஏமாற்றத்தை அனுபவிப்பார். பணத்தை நம்பி வருகின்ற அன்பு ஒரு பொழுதும் நீடித்து நிற்காது. பணம் தீர்ந்தவுடன் அந்த அன்பு தன்னை விட்டு சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்கின்ற காலம் வெகு தொலைவில் கிடையாது. என் அன்பு குழந்தையே, பணம் இல்லாத ஒரே ஒரு காரணத்திற்காக எல்லோரிடமும் அவமானம் பட்டு கூனி குறுகி நிற்பதோடு மட்டுமல்லாமல் என்ன நடந்தாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உனக்கு ஏற்படுவதாக உணர்கின்றாய். இந்த சூழ்நிலைக்கு உன்னை தள்ளியவர்கள்தான் ஒரு காலத்தில் இதற்காக இனிமேல் வேதனைப்பட போகிறார்கள். ஏனென்றால் உன்னுடைய அறிவால் உன்னுடைய திறமையால் வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அன்று இந்த பணத்தை வைத்து உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களுக்கு அவர்கள் வேதனைப்படத்தான் போகிறார்கள். உன்னிடம் கையேந்தி நிற்க வேண்டிய நிலைமை ஒரு நாள் நிச்சயமாக ஏற்படும். உண்மையான அன்பினை புரிந்து கொள்ளாமல் யார் வாழ்க்கையை விட்டு உன்னை ஒதுக்கினாலும் அதனால் நஷ்டங்கள் உனக்கு இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். கவலை கொள்ளாதே. ஒரு முறை நீ உன்னுடைய செயலில் நீ உன்னுடைய திறமையை காட்ட வேண்டும். யாருக்கும் நான் சலித்தவர்கள் இல்லை என்பதை நீ மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். திறமை இல்லை என்று நினைப்பவர்களுக்கு எல்லாம் உன்னுடைய திறமை வெளிப்படும் பொழுது உன் மீதான மரியாதை தானாகவே வந்துவிடும். யாருக்கும் என் குழந்தையை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வதற்கு கூட பயம் வந்துவிடும். நீ தனிந்து நின்று செயல்படுவதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கை உனக்கு இப்படிப்பட்ட போக்கினை காட்டுகிறது என்றால் நீயும் அந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக நல்ல போக்கு காட்ட தயாராக இருக்க வேண்டும். யாரை நினைத்தும் பயப்படாதே, எதற்காகவும் வேதனைப்படாதே. உன் வாழ்க்கை இந்த வராகியிடம் ஒப்படைத்த பிறகு எதற்கும் துணிந்து நில். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவதற்கு போராடு. அதுவரை போராடி கொண்டே இரு. வெற்றி பெறும் வரை போராடி கொண்டே இரு. அப்போதுதான் உன் வாழ்க்கை ஜெயிக்கும். வெகு சீக்கிரத்தில் ஜெயிக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.